விருதுநகர் மாவட்ட விளையாட்டு அரங்க மைதானத்தில் நடைபெற்ற நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். தேச ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக மூவர்ண கொடியையும் சமாதானத்திற்கான வெண்புறாக்களையும் வானில் பறக்கவிட்ட ஆட்சியர் காவல்துறையின் அணிவகுப்பை திறந்த வாகனத்தில் சென்று பார்வையிட்டார். பின்னர் காவல்துறையினரின் நேர்த்தியான அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்றி அறுபத்தி ஒன்பது காவலர்களுக்கு முதலமைச்சரின் பதக்கங்களை அணிவித்தார். வருவாய்த்துறை, வேளாண் துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட இருபது துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய இருநூற்றி பத்தொன்பது அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். பின்னர் ஒன்பது பள்ளிகளைச் சேர்ந்த இருநூற்றி எழுபத்தி மூன்று மாணவ மாணவியர்களின் தேசப்பற்றுமிக்க கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குடியரசு தின விழா நிகழ்ச்சிகளை காண்பதற்கு பொதுமக்கள் ஏராளமோர் மாவட்ட விளையாட்டு அரங்கிற்கு வருகை தந்தனர்.
வரலாற்றை நிர்ணயித்துவிட்டு பிறப்பவர்கள் வெகு சிலரே. அந்த வகையில் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நான் மாவட்ட ஆட்சியராவேன், தேசிய கொடியை என் கையால் ஏற்றுவேன் என்று பிறப்பதற்கு முன்பே நிர்ணயித்துவிட்டு பிறந்தவர். பல்வேறு திட்டங்களின் மூலமாக நமது பெண்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர்
என்ன நானே தானே எடுக்கிறேன்.
நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
விடுதலை பெற்று விட்டோம், நமக்கென தனி சட்டம் இல்லை என்ற குறையை தீர்
சரி வா. ஏன் ஒன்று மட்டும் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க,
தலைமை காவலர் திரு ந கண்ணன் அவர்கள்.
பின்னாடி வந்துட்டு
பெண் தலைமை காவலர் திருமதி மு கங்கா அவர்கள்.
சார்
அவர்கள்.
தலைமை காவலர் திரு ப சரவணன் அவர்கள்.
இங்கே பாருங்கய்யா, ஐயா சார்,
தலைமை காவலர் திரு க ரவிசங்கர் அவர்கள்.
அவ்வளோ சார்.
தலைமை காவலர் திரு இரண்டு லட்சத்திற்கான நிதி உதவி பெறுபவர் திருமதி டி வளர்மதி அவர்கள். படைவீரர் கே தங்கப்பாண்டியன் அவர்களின் மனைவி.